ஹலோ
சார், உங்கள் வீட்டில் துப்பாக்கி எடுத்தாம்ல ஒரு ஆட்டோ டிரைவர், அவன் இந்த கோயில் திருவிழா தானே சார் இருக்கான்.
நீ அங்கேயே இரு, கொஞ்ச நேரத்தில் நான் ஆள் அனுப்புறேன்.
சரிங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணே, நான் சேகர் பேசுறேண்ணே.
சொல்லு சேகரு.
துப்பாக்கியை தூக்கணும் நான் கண்டுபிடிச்சிட்டேனே.
அப்படியா?
நம்ம திருவிழால இருக்கானே அவன்.
சரி, இப்பவே நம்ம ஆளுகளை விட்டு அவன் எங்க இருந்தாலும் கட்டி தூக்கிட்டு வர சொல்றேன். இந்த போனை கொடுக்கறேன், அவன் எங்க இருக்கிறாங்கிற ஓரத்தை மட்டும் சொல்லு. ஏய், அவன் அந்த கோவில் திருவிழாவில தான்டா இருக்கானா, கண்டுபிடிச்சு கட்டி தூக்கிட்டு வாங்கடா. ஏன்டா இப்படி பண்ண? எவனு காசு கொடுத்து தூக்க சொன்னானா? சொல்றா.
எங்கல துப்பாக்கி?
எனக்கு தெரியாது.
நீ தூக்குன துப்பாக்கி இதுவான் பாருல. யார்ல நீ? ஏன்ல இப்படி பண்ண சொல்லு.
துப்பாக்கியை தூக்குனது நான் தான்.
ஏம்ல?
ஒரு பொண்ணு முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தினேன், அதனால தான் தூக்குனேன்.
சரி, துப்பாக்கியை தூக்குன, எதுக்குடா கொலை பண்ண?
அந்த துப்பாக்கி தூக்குனது மட்டும்தான் நான். ஆனால் அந்த கொலைக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
என்னடா கதை அளக்கிற? அப்ப இந்த கொலையெல்லாம் செஞ்சது யார்ல? உண்மையை சொல்லல.
உனக்கு அறிவு இல்ல? கேட்டதே திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்க.
ஏய், யார பார்த்து அறிவில்லைன்னு?
சுடுல சுடு.
ஏய்,
தைரியம் இருந்தா சுட்டு பாருல, பொறம்போக்கு பயல.
ஏலே சேகரு, என்ன இப்படி பண்ணிப்புட்ட? இவன் யாரு? இவன் சேக்காளி யாரு? எதுக்கு இத்தனை கொலை பண்ணானுங்க? ஒண்ணுமே தெரியாம கொன்னு புட்ட.
இவன் சேக்காளி யாருன்னு எனக்கு தெரியும்ண்ணே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ, என் புள்ள செல்வா போயிட்டானே. ஐயோ போயிட்டானே என் தம்பி, தம்பி. செல்வா போயிட்டானா?
சார், இந்த கேஸ் வந்து ஆக்சிடென்ட் கிடையாது. It's a perfect plan murder.
எப்படி சொல்றீங்க?
போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது தலையிலையும் மார்பிலையும் புல்லட் இருந்ததுக்கான மார்க்ஸ் இருந்தது சார்.
ஏதாவது புல்லட் ரிமூவ் பண்ணிருக்கீங்களா பாடியில இருந்து?
இல்லை, அவங்க அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் வந்து ஆக்சிடென்ட்டாக கிரியேட் பண்ணியிருக்காங்க சார்.
ஓ, ஐ சி.
ஆமாம் சார். மற்ற டீட்டெயிலாம் அந்த ஃபைலில் இருக்குது. கேஸை பற்றின டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க.
ஓகே, நான் பாத்துக்கிறேன் doctor.
Thank you sir.
செல்வம் போனது கஷ்டமா இருக்குல்ல.
யாரா செல்வத்தை கொண்டு இருப்பா?
பேசாத பேசாத. பழி வாங்க போறேன்னு துப்பாக்கி எடுத்தோம், அதே துப்பாக்கியில செல்வம் செத்துட்டான்ல. எவன் எடுத்தா, எதுக்கு செல்வத்தை போட்டானே தெரியல.
செல்வத்தை கொன்னது.
இன்ஸ்பெக்டர் தாம்ல.
என்னடா சொல்ற? ஏய் என்னடா சொல்ற? ஏய் சொல்லுல.
துப்பாக்கி எடுத்ததை நான் தாம்ல.
ஏய் எதுக்கு எடுத்த? ஏய்
இல்ல சொல்றேன், நான் சொல்றத கேளுடா. ஏய்
துப்பாக்கி எடுத்தது நீனா? கொலை யாருல?
நான் தாம்ல பண்ணேன்.
ஏன் பண்ண?
ஏய்.